ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க Tamil Trends. சொந்த வீடு வாங்க வேண்டுமென்றால் ஆஞ்சநேயரை வழிபட வேண்டிய முறை. இன்னும் இந்த தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. செங்கல்லில் ராமநாமம் எழுதி தலையில் வைத்துக் கொண்டு படியேறி அனுமனை தரிசித்தால் விரைவில் வீடுமனை வாங்கும் யோகம் கிடைக்கும். சொந்த வீடு வாங்குவது உறுதி. வீர ஆஞ்சநேயர் திருத்தலத்தில் பக்தர்களுக்கு வலம்புரி சங்கில் தீர்த்தம் கொடுப்பது தனிச்சிறப்பு. பௌர்ணமி தோறும் இரவு நேரத்தில் ஆஞ்சநேயர் இந்த கஜகிரி மலையில் கிரிவலம் வருவதாக ஐதீகம். ஆகவே பக்தர்களும் கிரிவலம் வந்தால் நாம் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். அமாவாசை நாளில் புதிய செங்கல்லில் ராமநாமம் எழுதி அதனை தலையில் வைத்துக் கொண்டு படியேறி வந்த அனுமனை வழிபட்டால் விரைவில் வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். மாதந்தோறும் வருகின்ற மூல நட்சத்திர நாட்களில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வடை மாலை சாற்றி வந்தால் திருமண தடைகள் நீங்கும் மற்றும் காரிய தடைகள் நீங்கும். நல்ல வேலை கிடைக்கவும் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கவும் செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் அனுமனுக்கு அருகம்புல்லுடன் வெற்றிலையை கலந்து கட்டிய மாலையை ஆஞ்சநேயருக்கு போட வேண்டும். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.